Hi friends, Namaste. This is Jenslin Jersha. இன்னைக்கு நம்ம எக்ஸல்ல என்ன அமேசிங் ட்ரிக் பார்க்க போறோம்னா, அதாவது வந்து நம்ம வந்து லோன் அமௌண்டோட மந்த்லி பேமெண்ட் வந்து எப்படி கால்குலேட் பண்றதுன்னு பார்க்க போறோம். ஸோ நம்ம ஏதோ ஒரு திங்ஸுக்காக லோன் வாங்கியிருக்கோம். அந்த loan amount வந்து எவ்வளோனா டூ லேக்ஸ். அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ். டென்யூர் வந்து தேர்ட்டி இயர்ஸுக்கு வந்து அந்த டூ லேக்ஸ் வந்து நம்ம வந்து பே பண்ண போறோம். ஸோ அதுக்கு வந்து மந்த்லி மந்த்லி நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து பே பண்ண போறோம் அந்த டூ லேக்ஸ்க்குன்னு எங்கிறத எக்ஸல்லே நம்ம வந்து ஈஸியஸ்ட் ட்ரிக் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க போறோம். ஸோ அதுக்கு அந்த ட்ரிக்கை பார்க்கலாம். Is equal to minus P M T shift open bracket, then interest rate select பண்றோம், divided by twelve, then comma term. Term வந்து தேர்ட்டி இயர்ஸுக்கு இருக்கு. ஸோ இதை மந்தா வந்து கால்குலேட் பண்ண shift star then twelve comma total amount நம்ம வந்து டூ லேக்ஸ் வாங்கியிருக்கோம். So two lakhs shift close bracket enter. So வந்து இதுதான் நம்ம வந்து மந்த்லி மந்த்லி பே பண்ண வேண்டிய அமௌண்ட். ஸோ இந்த மாதிரி நம்ம ரியல் லைஃப் அப்ளிகேஷன்ல நம்ம வந்து வாங்குற loan amount இந்த மாதிரி எக்ஸல் யூஸ் பண்ணி கூட கால்குலேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைஃப் அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண் யூஸ் ஆகக்கூடிய எக்ஸல் ட்ரிக்ஸை வந்து கத்துக்கிறதுக்காக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது கரெக்ஷன் உங்களோட சஜஷன் இருந்துச்சுன்னா வீடியோ ரிலேட்டடா உங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்க சஜஷனை வந்து நீங்க வந்து தெரியப்படுத்தலாம். Please do subscribe our channel. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல் விஷர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Please stay with us guys. Ishq you all.